நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். அதில் Allah தாலா மூன்று கட்டளைகளை நம்மிடத்திலே பேசுகின்றான். ஒன்று, சந்தேகம் கொள்ளாதீர்கள். பெரும்பான்மையாக சந்தேகம் கொள்கிறீர்கள். அப்படி நீங்கள் கொள்ளக்கூடிய சந்தேகங்களில் சிலவற்றது பாவமாக இருக்கலாம். இது ஒரு கட்டளை. இரண்டாவது, வலா தஜஸ்ஸசு, நீங்கள் வேவு பார்க்காதீர்கள். மூன்றாவது, புறம் பேசாதீர்கள் என்ற இந்த மூன்று கட்டளைகளை Allah தாலா சூரத்துல் ஹுஜராத்தினுடைய பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருப்பதை நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். இப்போது Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தவாஃப் செய்து கொண்டே இருந்தார்கள், துஆ செய்தவர்களாக. இப்படி தவாஃப் செய்து கொண்டே இருக்கும்போது கஅபாவை பார்த்து பேசினார்கள். கஅபாவே, உன் புனிதம்தான் என்ன?